ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே கர்த்தருடைய வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை தியானிக்கிறதுக்கு முன்பதாக நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, நல்ல தைரியமாய் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இன்றைய தினம் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த இருபத்தெட்டாம் அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்களை நீங்கள் வாசித்தீர்களானால் தேவனுடைய ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கப்பட கொடுக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. அதில் நிறைய ஆசீர்வாதங்கள் அழகழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், மாப்பிசைகிற உன் தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இப்படி வரிசையா நிறைய சொல்லிட்டே வருகிறது. நீ கீழாகாமல் மேலாவாய், நீ வாலாகாமல் தலையாயிருப்பாய். இதெல்லாம் சொல்லி இருக்கிறது. நிறைய பதினான்கு வசனங்கள் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. ஆனா இந்த ஆசீர்வாதமெல்லாம் தன்னைத்தானே அப்படி வந்துடாது. அதற்குரிய அந்த முதலாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார். இப்போ தேவ சித்தம் தேவ பிள்ளைகளுக்குரிய காரியம் என்னவென்று கேட்டால், பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீ மேன்மையாக இருக்கணும். உன்னை பார்த்தா மேன்மை உள்ளவனாய் தெரியணும். நீ பேசினால் மேன்மை உள்ளவனாக தெரிய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை மேன்மை உள்ளதாக தெரிய வேண்டும். சகல விதமான ஆசீர்வாதங்களாலும் அவர் நிறைப்பேன் என்று சொல்கிறார். ஆனா இத்தனை ஆசீர்வாதங்களும் கிடைக்க வேண்டுமானால் சும்மா வராது. அதற்கு ஒரு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். அந்த விலைக்கிரயத்தை தான் முதலாவது வசனத்தில் சொல்லியிருக்கு. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். சோ கர்த்தர் சில கற்பனைகளை நமக்கு தந்திருக்கிறார். அந்த கற்பனைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். அவருடைய சத்தம் என்னதென்று தெரியணும். அவர் பேசும்போது இது அவருடைய சத்தம் தான் கேட்கணும். அவர் சொன்னதுக்கு பிற்பாடு, சத்தத்தை கேட்ட பிற்பாடு அந்த சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நான் அதை செய்வேன் என்று சொல்லணும். அப்படி செய்தால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஸோ இந்த கால வேளையில நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், மற்ற ஜனங்களுக்கு முன்பாக நாம் ஆசீர்வாதமுடையவர்களாய் சாட்சியாக வாழ வேண்டுமானால் வேற வழியே கிடையாது. கர்த்தர் விதித்த எல்லா விதமான கட்டளைகளின்படியும் செய்ய கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். ஊர்பட்ட சத்தங்கள் எல்லா இடத்துல இருந்து வரும். எல்லா சத்தத்துக்கும் செவி கொடுக்காதே. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடு. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை எப்படி அறிந்து கொள்வோம்? அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தான் அப்பாவுடைய சத்தத்தை அறிய முடியும். அப்பாவுடைய சத்தத்தை அறிந்தவர்கள் அப்பாவின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட பதினான்கு வசனங்களில் உள்ள ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். இந்த நாளில் அதை சுதந்திரித்துக் கொள்ள தேவனாய கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கற்பனைகளை கவனமாய் கவனியுங்கள், உண்மையாய் செவி கொடுங்கள், அதிலே நடவுங்கள். நீங்களும் நானும் அப்படி செய்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளுக்காக நான் நன்றி சொல்கிறேன். நாங்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வேணும்னு நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய விரும்புகிறது இல்லை, முடியறதில்லை. இந்த நாளிலே நீர் கர்த்தாவை சொல்லுகிற சகல கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிய என்னையும் எங்களையும் கர்த்தாவை ஆயத்தப்படுத்தி அதன்படி செய்ய உதவி செய்யும். அதன் நிமித்தமாய் உம்மிடத்திலிருந்து வருகிற சகல நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு சாட்சியாக இருக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வார்த்தைகளை படி கேட்டு அதை செய்து ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again. Amen.